என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த துணி கறி துணியில போய் தரையை துடைக்கிறீங்க. நான் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தாங்க கறி துணி துவைக்கிறது? அறிவு இருக்காங்க உங்களுக்கு கொஞ்சமாவது?
டேய் என்னடி இப்படி பண்ண இப்படி கத்துற? துணி தானேடி, நான் வேணா துவைச்சு தரேன்டி. ஏண்டி நான் என்னடி இப்படி பண்ணுறேடி? நான் உன்னை நம்பி தானேடி வாழ வந்தேன்.
நான் சொல்ல வேண்டிய டைலாக் எல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்கங்க.
என்ன
சரி தள்ளுங்க. இது சும்மா திறந்து, இது வேற திறந்துருக்கு, மூடுறது இல்லை.
ஏய் என்னடி மூடி வச்சிட்ட? என்னடி இது கூட பண்ண மாட்டேன்ற?
ஏங்க திறந்துருந்தா மூடி தானங்க வைக்க முடியும்.
ஏண்டி உன்னை நம்பி தானேடி நான் வந்தேன்.
எது எதுக்கு நம்பி வந்தேன்றது இல்லையா, தீனி திங்கிறதுக்கு கூட. ஐயோ.